இன்றைக்கி இந்த வீடியோவில் கவிஞர்களோட பிறந்த நூற்றாண்டுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கேள்வி எல்லா இயர் கொஸ்டின்லேயும் இருக்கும். இரண்டாம் நூற்றாண்டில் இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், கணியன் பூங்குன்றனார், பூதஞ்சேந்தனார், கபிலர். ஐந்தாம் நூற்றாண்டில் கணித மேதாவியர், காரியாசான், திருமூலர். அடுத்து ஏழாம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசர், எட்டாம் நூற்றாண்டில் ஆண்டாள் அவர்கள். அடுத்து ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தரர், குலசேகர ஆழ்வார், மாணிக்கவாசகர். அடுத்து 10ஆம் நூற்றாண்டில் திருத்தக்க தேவர். அடுத்து 12ஆம் நூற்றாண்டில் ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், சேக்கிழார், ஔவையார், கம்பர். அடுத்து 14ஆம் நூற்றாண்டில் வில்லிபுத்தூரார். அடுத்து 17ஆம் நூற்றாண்டில் பிள்ளை பெருமாள் ஐயங்கார், உமறுப்புலவர். அடுத்து 18ஆம் நூற்றாண்டில் தாயுமானவர், தஞ்சை வேதநாயகர்.